ஒரு சிலருக்கு லக்னத்தில் பாவகிரகங்கள் இருந்து, பாவகிரகங்கள்னா என்ன, கொடூர பாவியாக இருக்கக்கூடிய சனி செவ்வாய் இருந்தாலோ, சனி செவ்வாய் லக்னத்தை பார்த்தாலோ, இருள் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு இருந்தாலோ, உங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஜாதகத்தில் முழுமையான யோகத்தை தடை செய்யும். அனுபவிக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஒரு தனி மனித ஜாதகத்தில் லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசிதிபதி ரொம்ப நல்லா இருந்தால் ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் சரி 80% சிறப்பான வாழ்க்கையை பரிபூரணத்துவமாக அவரோட மனசுக்கு திருப்தியாக வாழ்ந்துருவார். ஒரு தனி மனித ஜாதகத்தில் லக்னத்தை சுபகிரகங்கள் பார்த்தாலோ, லக்னத்தில் சுபகிரகங்கள் இருந்தாலோ, லக்னாதிபதி சுபகிரகங்களோட இருந்து 6, 8, 12 மறையாமல் இருந்தாலோ, பாவகிரகங்களாக இருக்கக்கூடிய கொடூர பாவியோட சனி செவ்வாயோட ராகுவோட சேராமல் இருந்தாலோ உங்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பான வாழ்க்கையை வாழ்றீங்கன்னு அர்த்தம். பாவகிரகங்கள் அதிபதியாக வரக்கூடிய மேசம், விருச்சிகம், மகரம், கும்பம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த லக்னாதிபதி பாவியாக இருந்தாலும் கூட சுபகிரகங்களோட சேர்க்கை பார்வையில் இருந்தால் அந்த லக்னம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதேமாதிரி ராசியும் அப்படிதான். நீங்கள் விருச்சிக ராசி, மேச ராசி, மகர ராசி, கும்ப ராசியில் பிறந்தாலும் கூட உங்கள் ராசி அதிபதி பாவியாக இருந்தாலும் கூட உங்களை பொறுத்த வரைக்கும் சுபகிரகங்களாக இருக்கக்கூடிய குரு, சுக்கிரன், தனித்த புதன் பார்வையில் அந்த கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகங்களை பொறுத்த வரைக்கும் ஏதோ ரூபத்தில் உங்கள் வாழ்க்கையில் உயர்ந்தபட்ச இடத்துக்கு கொண்டுறதுக்கான வழியை கண்டிப்பாக செஞ்சிடும். அப்போ தனி மனித ஜாதகத்தை பார்க்கும் பொழுது லக்னமும் முக்கியம், ராசியும் முக்கியம்.